கோவை மாவட்டம் பிளிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் பிளிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் இன்று நடைபெற்றது. ஒன்றிய கழக பொறுப்பாளர் மற்றும் கோவை காரமடை தெற்கு ஒன்றிய செயலாளர் டி ஆர் பிரதீப் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம், காரமடை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன், காரமடை வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எம் டி கல்யாணசுந்தரம், முன்னாள் எம் எல் ஏ ப அருண்குமார், கூடலூர் நகராட்சி தலைவர் ஆ அறிவரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் பொதுமக்கள் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தி துறை, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் துறை மற்றும் டிஜிட்டல் சேவை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனம், வீட்டு வசதித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை, வேளாண்மை உழவர் பாதுகாப்புத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்ந்த கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மேலும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய அலுவலர்கள் ஜென்கின்ஸ், ராஜசெல்வம், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபுராஜ், பிளிச்சி ஊராட்சி செயலர் பிரபு, பிளிச்சி ஊராட்சி முன்னாள் தலைவர் கிரி, துணைத் தலைவர் ராஜன் மற்றும் வேலுச்சாமி, ரங்கராஜ், சதீஷ்குமார், குழந்தைவேலு, அண்ணாதுரை, செந்தில், வி சதீஷ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆனால் அம்மாவுக்கு இந்த ஆயிரம் ரூபா பணம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டைம் எழுதி கொடுத்துட்டோம். ஸோ அப்போ வரல. ஸோ கடைசியாக என்னன்னாங்கன்னா, ஸோ இங்கே எழுதி கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டுருக்கு அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து எழுதி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒன்றிய தலைவர் பிரதீப் இருக்காப்புல, அவர் ரொம்ப எல்லாத்துக்கும் வந்துட்டு நல்லா இது பண்ணிட்டுருக்காரு. எல்லா ஏதோ எது பண்ணாலும் நமக்காக வேணும் நமக்காக வேணும்னு சொல்லி எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா விழிச்சி ஊராட்சி ஒன்றியம் நடக்கல, ஸோ அதுலேருந்து எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதான் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு ஸ்கீமாக எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம தலைவர் ஸ்டாலின் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஏ எடுத்து பண்ணிட்டு இருக்கனால எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கு போய் நம்ம இ சேவை மையம் போனோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு நாளே ஆகும். இங்கே என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிருது எல்லா வேலையும். ஸோ அதனால் நம்ம முதல்வருக்கு நன்றி.
நான் ஒன்னிவாளத்திலும் வந்துக்கிறேன். என் பேர் சின்னசாமி. நமக்கு ரெண்டு பெண் குழந்த, ரெண்டு பேர்த்துக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. நம்மளுக்கும் வயசாகிடுச்சு. பாடுபடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்கு. சொத்து சுகம் எதுவும் இல்லை. இருந்தாலும் நம்ம அந்த முதிய இது வந்து முதியோர் இல்ல இது ஆயிரம் ரூபா பென்ஷன் வருதில்ல, அதுக்கு எழுதி கொடுத்துக்குறேங்க சார்.
என்ன சொன்னாங்க?
அதுக்கு வந்து அவங்க எழுதி கொடுத்தது பாரம் வாங்கிட்டு பாரு இதை இந்த ஸ்லிப் மட்டும் கொடுத்துக்கிறாங்க.
என் பேர் பிரியாங்க. நான் பெரிய மத்தம்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் சமயத்தில் இறந்துட்டாருங்க. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. ஒரு ஒரு குழந்தைக்கு ஒம்பது வயசு, ஒரு குழந்தைக்கு அஞ்சு வயசு. அதனால் விதவை பணத்துக்கு எழுதி கொடுக்க வந்திருக்கேன். நல்லா நான் முதலமைச்சர் முதலமைச்சர் எனக்கு நிதி உதவி கிடைச்சா ரொம்ப நல்லது. நாங்கள் விதவை பணத்துக்கு வேண்டி எழுதி வந்திருக்கோங்க. எல்லோரும் நல்லா மரியாதை கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா பார்த்தாங்க. எனக்கு கிடைக்கும் நம்பிக்கையோடு போகிறேங்க. அது கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றியை சொல்கிறேன்.